வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெண்பாவுக்கு ஸ்கூலில் ஆண்டு விழா நடக்கிறதுனால இன்றைக்கி வந்து அதுக்கு ரிஹர்சல் நடக்குது கிளாஸில். அதனால எல்லா பசங்களும் அழகாக ரெடியாகி காம்படிஷனுக்கு போயிடுறாங்க. கா யூனிஃபார்மெல்லாம் போட்டுக்கிட்டு. வெண்பா மட்டும் என்ன பண்ணுறான்னா மல்லி மல்லிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஏன்னா மல்லிக்கிட்ட அவள் யூனி இது காஸ்டியூமாக வச்சுட்டு வந்துட்டா, பாரதியார் காஸ்டியூமாக மல்லி சொல்லி தந்து நல்லா மனப்பாடம் பண்ணின்னு போனாள். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி என்ன என்னாச்சுன்னே தெரில, மல்லி வந்து திடீர்னு ஸ்கூலுக்கு போகவே இல்லை. போகாததுனால வெண்பா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுனே இருக்கிறா. அம்மா வருவாங்களா அம்மா வருவாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருக்கா வெண்பா. அதுக்கு பசங்கள்லாம் எங்கே உங்கள் அம்மா வரவே இல்லை, மல்லி அம்மா வருவாங்க வருவாங்கன்னு சொன்னால் எங்கே வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவளை கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, அது அங்கே அந்த மாதிரி நடந்தது. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் பிடிச்சி மல்லியை திட்டினே இருக்காங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, கொஞ்சம் கூட எங்கள் மேலே அக்கறையே காட்ட மாட்டேங்கிற, இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்தே, இப்போ மட்டும் என்ன அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட்னு சொல்லினே இருக்க, சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லின்னுக்கிற. ஆமாம், நான் அக்ரிமெண்ட் படி தான் நடந்துக்கிறேன், நீங்கள் சும்மா எதுக்கு திட்டுறீங்க, என் வேலை என்ன வெண்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புறது அவ்வளோ தானே, இதுக்கப்புறம் எனக்கு எந்த வேலையும் கிடையாது இல்லை, சும்மா உங்கள் பாட்டுக்கு நீங்கள் வந்து வேலை சொல்லியிருந்தா என்னால் செஞ்சிட்ருக்க முடியாது, வெண்பா வெறுக்கணும்னு சொல்லிட்டு தான் காலைல நான் சமைக்க மாட்டேன், அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேனே தவிர மற்றபடியெல்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. எனக்கு வெண்பாவை ரொம்ப பிடிக்கும், ஏன் வெண்பாவோட டாடாவையும் ரொம்ப பிடிக்கும், ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்டுன்னுக்குறா. மல்லி கேட்டுன்னுக்கிறவும் விஜய்க்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அவர் அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா, சரி வெண்பா உங்ககிட்ட காஸ்டியூம் வச்சுட்டு போனாலே நீ ஏன் எடுத்துகிட்டு போகலையா அப்படின்னு மல்லிக்கிட்ட கேட்கவும், மல்லி வந்து என்ன சொல்கிறேன்னா, அவகிட்ட நான் காஸ்டியூம் எடுத்துன்னு போகாம அவள் என்னை வெறுப்பா, நானே இன்னும் ஒரு நாள் தான் இருக்க போகிறேன், அதுக்கப்புறம் என் அவளை விட்டு நான் பிரிஞ்சு போயிடுவேன்ல, இப்போ அம்மாவை வெறுக்கணுமா வெறுக்கக்கூடாதான்னு கேட்கும்போது ஆமாம் வெறுக்கணும் அப்படின்னு விஜய் சொல்லிடுறான். சரின்னு சொல்லிட்டு அவளும் யோசிச்சுனே இருக்கிறா மல்லியும், ஐயோ எடுத்துகிட்டு போகலன்னா நம்ம வெண்பா ரொம்ப அசிங்கப்படுவாளே, அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறான்னா, மல்லி வந்து காஸ்டியூமை எடுத்துகிட்டு போயிடுறா வெண்பா கிட்ட. வெண்பாவுக்கு அப்படியே அதை பார்த்தோன்னே ஒரே ரொம்ப சந்தோஷமாக போயிடுறா. அப்பா என் மல்லியம்மா வந்துட்டாங்க, என்னை எப்பயுமே என் மல்லியம்மா ஏமாற்றவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போய் கட்டி பிடிச்சிட்றா. அப்புறம் காஸ்டியூமெல்லாம் போட்டுன்னு அவளும் ரிஹர்சல் பண்ணி காமிச்சிட்றா. சூப்பராக பேசிடுறா. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கைத்தட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ தாம்மா நாளைக்கு ஃபஸ்ட்டு பேசுகிற, உனக்கு தான் நாளைக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு டீச்சரும் சொல்லிடுறாங்க. அப்படியே வெண்பாவுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது, மல்லிக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தான் இவளுக்கு சொல்லி தந்தீங்களா அப்படிங்கிறப்போ, ஆமாம் நான் தான் சொல்லி தந்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆண்டு விழாவும் நடக்குது, வெண்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸும் கொடுக்குறாங்க. அப்புறம் வே யார் இது மாதிரிலாம் சொல்லி தந்தாங்கன்னு கூப்பிட்டு மல்லியையும் கூப்பிட்டு வே மேடைக்கு கூப்பிட்டு அவளையும் பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா டாடா வந்துடுறா. டாடாவையும் கூப்பிட்டு பாராட்டும் போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாரும். அப்பாடா என் பொண்ணு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்ன்னு டாடாவுக்கு நிம்மதியாக இருக்குது, மல்லிக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வெண்பாவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உடனே கிடமுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.